அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மிலே ஒவ்வொருவரும் மரணத்தை நம்பித்தான் வாழ்கிறோம். எல்லாத்துக்கும் இதில் சந்தேகமே கிடையாது. நிச்சயமாக இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நாம் மரணத்தை சந்திக்கத்தான் போகிறோம். மரணத்தை சந்தித்ததற்கு பிறகு, நாம் மரணித்ததற்கு பிறகு நம்மை கொண்டு போய் அடக்கம் செய்து விடுவார்கள் இல்லையா? மண்ணறை வாழ்க்கை என்பது மர்மமானது. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய வேதனைகளை குறித்து அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மண்ணறையினுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் சில விஷயம் சொல்ல போகிறேன் இந்த காணொலியிலே. கண்டிப்பாக இதை முழுமையாக பாருங்கள். சிறந்த பலன் பேசும் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறேன், நம்புகிறேன். நாலு விஷயத்தை யார் தொடர்ச்சியாக செய்வாரோ அவருக்கு மண்ணறையின் வேதனை வராது. நாலு விஷயத்தை எவர் கைவிடவில்லையோ, நாலு விஷயத்தை செய்தவருக்கு நிச்சயம் மண்ணறை வேதனை கிடைக்காது. நாலு விஷயத்தை செய்பவர் நிச்சயமாக மண்ணறை வேதனையை அவர் சந்திக்க கூடும். அப்போ நாளை செய்யணும், நாளை செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். அன்பு சகோதரர்களே, மண்ணறையின் வேதனையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ்விடத்திலே முதலில் நாம் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ர், யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டதாக நிறைய ஹதீசுகளை பார்க்கிறோம். பாருங்க, நாலு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களுக்கு மண்ணறை வேதனை வராது. ஃபர்ஸ்ட் ஒன், நம்பர் ஒன் என்ன அப்படின்னா முஹாஃபதத்து ஸலவாத். ஐங்கால தொழுகையை யார் நியமமாக பேணி தொழுகிறாரோ, தொழுகையை யார் மிகச்சிறப்பாக கடைபிடிக்கிறாரோ அவர் மண்ணறையின் வேதனையை பெறமாட்டார். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஆணாக இருந்தால் ஜமாத்தோடு முக்கியத்துவம் கொடுப்பது, பெண்ணாக இருக்கும் பட்சத்திலே தொழுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கும் பொழுது, அவர்களுடைய உடல்நிலை சரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஐங்கால தொழுகையை மிகச்சரியாக நிறைவேற்றி விடுவது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சொன்னாங்க, யாரிடத்திலே அதிகமாக தான தர்மங்கள் கொடுக்கும் வழக்கம் இருக்கிறதோ, சதக்கா யார் அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களும் மண்ணறை வேதனையை சந்திக்க மாட்டார்கள். ஆமாம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே, சதக்கா என்பது, தான தர்மம் என்பது இறைவனின் கோபத்தையே அணைத்துவிடும். அப்போ மண்ணறையில் நமக்கு நிகழ இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வேதனை என்று ஒன்று நமக்கு இருக்குமேயானால் நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அதையெல்லாம் அழித்துவிடும். இது ரெண்டாவது. மூணாவது கிராத்துல் குர்ஆன். குர்ஆனை ஓதுகிற வழக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ, குர்ஆனை யார் அதிகமாக ரீட் பண்றாங்களோ அவங்களும் மண்ணறையிலே வேதனையை சந்திக்க மாட்டார்கள். இன்னைக்கு நம்ம ஊடுகள்லாம் குர்ஆன் இருக்குது, ஆனால் இருக்கிற குர்ஆனை எடுத்து நம்ம குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு வழமையாக ஓதக்கூடிய சூறாக்களையாவது ஓதுகிறோமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியா குறிதான். அதிலும் குறிப்பாக நம்முடைய இணையதளத்தினுடைய பயன்பாட்டுக்கு பிறகு எல்லாருடைய கைகளிலும் ஸ்மார்ட் போனினுடைய பயன்பாடுகள் வந்ததற்கு பிறகு குரானுக்கும் நமக்கும் நிறைய தூரம் ஏற்பட்டு போச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ அதிகம் குரானை ஓதக்கூடியவர் மண்ணறையில் வேதனையை சந்திக்க மாட்டார். நாலாவது சொன்னார்கள் அறிஞர் பெருமக்கள், கஸ்ரத்து தஸ்பீஹ். யார் அதிகமாக தஸ்பீ செய்கிறாங்களோ, அல்லாஹ்வை துதிக்கிறாங்களோ, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். உங்களுக்கு என்ன தஸ்பீஹ் தெரியுமோ அந்த தஸ்பீஹை யார் அதிகமாக துதிக்கிறார்களோ இவர்களும் மண்ணறையின் வேதனையை சந்திக்க மாட்டார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸை ஆய்வு செய்கிற அறிஞர் பெருமக்கள் நமக்கு இதை எடுத்து கூறுகிறார்கள். இது மிகச்சிறந்த நூல்களில் ஒன்றாக இருக்கிற தன்பீகுல் காஃபிலின் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூலிலே பதிவு செய்யப்பட்ட இந்த செய்தி. ஆக நாலு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த நாளை கடைபிடிக்கும் பொழுது நிச்சயம் மண்ணறை வேதனை நமக்கு கிடைக்காது, நம்மை மண்ணறை ஒன்றும் செய்யாது. சொல்லப்போனால் மண்ணறை நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய இடமாக மாறும், நம்மை குளிர்விக்கக்கூடிய இடமாக இருக்கும், நமக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய இடமாக இருக்கும், நமக்கு அபயத்தை தரக்கூடிய இடமாக இருக்கும். அந்த நாளை மறுபடியும் சொல்றேன், கவனப்படுத்துங்க. ஒன்று, தொழுகையை, ஐங்கால தொழுகையை நியமமாக பேணி தொழக்கூடியவர். இரண்டாவது, யார் அதிகமாக தான தர்மங்கள் கொடுக்கிற வழக்கம் இருக்கிறதோ அந்த மனிதர். மூன்றாவது, திருக்குரானை அதிகமாக ஓதக்கூடிய, ரீடிங் பண்ணக்கூடியவர். நாலாவது, அல்லாஹுவை அதிகமாக தஸ்பீஹ் செய்யக்கூடியவர். இந்த நாலு சிறப்பு செயல்களும் நம்மிடத்தில் இருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக மன்னரை நமக்கு மணவரையாக இருக்கும் என்பதை நம்புவோம். மன்னரை யாருக்கு ஆபத்தாக இருக்கும் என்பதை அடுத்த ஒரு காணொளியிலே உங்களிடத்திலே நான் விரிவாக தெளிவுபடுத்துகிறேன். வல்ல அல்லாஹ் மன்னரையின் வேதனை விட்டு உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் காத்து ரட்சிப்பானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.